ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லாக் தான் பார்க்க போகிறோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதுரை வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதை நான் கண்டினியூ வீடியோ தாங்க போடவே இல்லை, நானும் மறந்துட்டேன். ஸோ அதுக்கடுத்து என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு அடுத்து நாங்கள் Shopping பண்ணுறதுக்காக போனோம். ஏன்னா தீபாவளி Shopping இல்லையா, அதனால் பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. மழை சரியான மழைங்க, அடித்து ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா டிவி பார்க்கலாம் அப்படின்னு தான் தோணுச்சு. ஏன்னா டிவி எடுக்கலாம் அப்படின்னு பிளான் போட்டு தான் உள்ளேயே வந்தோம் நாங்கள். நிறைய டிவி வச்சுருந்தாங்க, வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வச்சுருந்தாங்க. சோனி, எல்ஜி, லாய்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சுருந்தாங்க. சரி, எங்களுக்கு பிடிச்சது எது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டிவியாக நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருந்துச்சுங்க. நான் ஒரு டிவி காட்டுறேன் பாருங்க, இதெல்லாம் எங்கடா மாட்டுவீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்து முடிச்சுட்டு எங்களுக்கு பிடிச்சதை நாங்களே எடுத்துகிட்டு அடுத்து சாப்பிட்ற இடத்துக்கு போயாச்சு. ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் கடை இருந்துச்சு. அதுவும் மழை வேற பெஞ்சிருக்கா, ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்ட்டு போனோம். அங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அந்த ஸ்வீட்லேயே பார்த்தீங்கன்னா அழகழகாக வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிடணும்னு தான் தோணுச்சு. பட் நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மழைக்கு காரசாரமாக சாப்பிட்டா தானே நல்லாயிருக்கும். அதனால டீ, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சோமாஸு, இன்னொன்று என்னமோ பாவு பஜ்ஜி என்னமோன்னு சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி வாங்கியிருந்தோம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கியிருந்தோம். ஸோ பொறுமையாக பார்த்தீங்கன்னா அந்த கடைக்கு வெளியிலே நின்று சாப்பிட்டு அப்படியேவும் நாங்களும் கிளம்பலான்னு பிளான் போட்டாச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க. அதில் பார்த்தீங்கன்னா சாஸ்லாம் ஊற்றி கொடுத்துருந்தாங்க. க்ரீன் சில்லி சாஸு, அதுக்கடுத்து ரெட் சில்லி சாஸு. ஸோ ரெண்டையுமே ஊற்றி கொடுத்துருந்தாங்க. நல்லா காரசாரமாக சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே அடுத்த இடத்துக்கு போனோம். ஸோ ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வந்துட்டாலே அந்த நாளை கம்ப்ளீட் பண்ணாமல் போகக்கூடாது. மார்னிங்லேருந்து ஈவினிங், அதாவது பார்த்தீங்கன்னா நைட் வரைக்குமே நாங்கள் சுற்றிட்டு தான் இருப்போம். அந்த மாதிரி தான். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை சில்க்ஸுக்கு தான் போனோம். ஸோ அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா மாமாவுக்கு சில திங்ஸ்லாம் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா தீபாவளிக்கு அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சுங்க. சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். இதெல்லாம் தாண்டி தான் நம்ம போனோம். உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா நாங்கள் மொதல் ஒரு தாட்டி வந்தோங்க. அதுக்கு இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட்டு. ஏன்னா கடையை பார்த்தீங்கன்னா சூப்பராக மாற்றிட்டாங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம் நாங்கள் இந்த சைடு. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா கடை பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் மாற்றிட்டாங்க. நாங்களே பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியத்தோடு பார்த்துக்கிட்டு போனோம். ஏன்னா அவ்வளோ கலெக்ஷனாக வச்சுருந்தாங்க. பட் என்ன ரேட்டு மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடையாக விசிட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி கீழே கொடுத்தாச்சு. ஸோ எல்லாத்துக்குமே ஆள் இருக்காங்க. என்னால் நம்மளும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அப்படின்னு உள்ளே போனோம். கலெக்ஷன் உண்மையாகவே பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்கு அவ்வளோ கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. லேடிஸ் கூட அந்தளவுக்கு நான் பார்க்கலங்க. பட் ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சீரியஸாக அவ்வளோ வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி ஆளாக தான் இருந்தாங்க. நாங்கள் அவங்கள வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். பட் இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாரீ இருக்குது பார்த்தீங்களா, அந்த முகூர்த்த சாரீ இந்த மாதிரிலாம் அங்கே ஃபுல்லுமே அவ்வளோ சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்க சூப்பராக இருந்துச்சுங்க. அதை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இங்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாலும் பட் அதை தான் போய் போய் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த இடமே பார்த்தீங்கன்னா சூப்பராக செட் பண்ணி வச்சுருந்தானுங்க. அது ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக, எப்படி சொல்கிறது, அந்த கோயில் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்க நல்லா இருந்துச்சு. ஸோ அதையும் பார்த்துட்டு அதுக்கடுத்து நாங்கள் இந்த ரெயின் கோட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதான் வாங்கலான்னு போயிருந்தோம். ஏன்னா அதை தேடி தேடி அலைஞ்சு பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு கடைக்கு வந்தாச்சு. அங்கே போயிட்டு சைஸு பத்தலைங்க. ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா போட்டு பார்த்துட்டு இருந்தோம் நாங்கள். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சுற்றுலேயே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. பட் ரேட்டு பார்த்தீங்கன்னா அதை பார்த்தா ஏன்டா இதை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளோ ரேட்டு போட்டிருந்தாங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலேங்க. இந்த டிஷர்ட்னா நம்ம ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி போட்டு என்ன ஆக போகுது சொல்லுங்கள். ஆனால் அவ்வளோ ரேட்டு தான் போட்டிருந்தாங்க. பட் நாங்கள் வா மெய் மெயினாக வாங்க வந்தது இந்த ரெயின் கோட்டு தான். ஸோ எங்கள் மாமாவுக்கு இது தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருந்ததுனால இதே பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்காக நாங்கள் வந்துட்டோம். ஸோ ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா அவருக்கு சைஸு கரெக்டாக இருக்கா அப்படின்னா போட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தார். அதுவும் இல்லாமல் கலரும் பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அழுக்குப்பட்டாலும் தெரியக்கூடாதுல்ல. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ நல்லா இருந்துச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் கிட்ட தான் வந்துச்சு. அந்த அளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். ஏன்னா சாஃப்டாக இருந்துச்சு. ஸோ ஒன்று ஒன்றா எடுத்து பார்த்துட்டு இருந்தோம் நாங்கள். இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நானும் ஒரு சைட் பை சைடாக எடுத்து எடுத்து போட்டு விளையாண்டுட்டு இருந்தேன். பார்க்க நல்லா இருந்துச்சு, ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தோம். ஸோ பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு. இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. பட்டன் வச்சுருக்கு, ஜிப்பு வச்சுருக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு இதில் இருக்குது. அதுவும் இல்லாமல் குல்லா வச்சுருக்கு, குல்லா வைக்காமல் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் போட்டிருக்காருல, ஸோ இதுக்கு தான் பில்லை போட்டோம் நாங்கள். பில்லை போட்டுட்டு அப்படியே லைனில் நின்றுட்டு இருந்தோம். ஏன்னா அடுத்த பிளேஸ்க்கு போகணும்ல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பர் வாங்கலான்னு போயிருந்தோம். ஸோ ரெண்டு ஸ்லிப்பர் வாங்கியிருந்தாங்க, மாமாவுக்கு ஒன்று, இன்னொருத்தவங்களுக்கு ஒன்று. ஸோ அது மாதிரி ரெண்டு இது வாங்கிட்டு அதையும் பேக் பண்ணியாச்சு. கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஃபுல்லாமே ஸ்லிப்பர் நிறையா இருக்குங்க. நான் என்னோட அம்மாட்ட ஒன்று கேட்டேன். பட் எங்கள் அம்மா வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு என்னை ஏமாற்றி விட்டாங்க. சரி இருக்கட்டும், நெக்ஸ்ட் டைம் போனால் கண்டிப்பாக வாங்கலாம் அப்படின்னு பிளான் போட்டு தான் நான் போனேன் நான். ஸோ இதையும் வாங்கி முடிச்சாச்சு. அதுக்கடுத்து என்னங்க வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா மழை சரியான மழைங்க, அடித்து ஊற்றிடுச்சு. அங்கங்கே பார்த்தீங்கன்னா தண்ணியாக தான் இருந்துச்சு தேங்கி தேங்கி. எப்படியோ பார்த்தீங்கன்னா ஒரு கடையை கடந்து வந்த மாதிரி இருந்துச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல செட் ஆகி நின்றுட்டோம். ஏன்னா அங்கங்கே தூத்தல் விழுந்துட்டே தான் இருந்துச்சு. அதனால நின்றுட்டு இருந்தோம் நாங்கள். ஸோ இன்னொரு திங்ஸ் வாங்கலாம் அப்படின்னு போயிட்டாங்க அவங்க. அதுக்கடுத்து அவங்க வந்தது சூடாக ஏதாவது குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பருத்திப்பால் இருந்துச்சு. ஸோ அது உண்மையாகவே பார்த்தீங்கன்னா காரம்னா காரம், அவ்வளோ காரமாக இருந்துச்சுங்க. அந்த சுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக போட்டாங்க போல். ஸோ இந்த மழைக்கு இந்த மாதிரி குடித்தாதான் அதிகமாக இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த தடுமம் இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் சரியாகிறதுக்காக. ஆனால் காரசாரமாக இருந்துச்சுங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா காரம் அந்த அளவுக்கு ஒத்துக்காது. சரி இருந்தாலும் குடிப்போமே வாங்கியாச்சு அப்படின்ட்டு குடிச்சு முடிச்சுட்டு அடுத்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தது நைட் டைமில் பார்த்தீங்கன்னா ரைஸ் தான் வாங்கியிருந்தோம், சிக்கன் ரைஸு. ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கியிருந்தோம். ஸோ வாங்கிட்டு அதையும் ஓப்பன் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணேன். சுட சுட இருந்துச்சுங்க. ஏன்னா ஆவி பறக்க பறக்க இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் டிவியில் பிக் பாஸ் வேறு ஓடுது. ஏன்னா எங்கள் வீட்டில் அன்னைக்கு டிவி இல்லைங்க, அதனால பிக் பாஸ் பார்க்க முடியல. ஸோ எப்படியோ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு நாங்கள் ஆளுக்கு பாதி பாதி ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறையவே இருந்துச்சு அந்த பாக்ஸில். ஸோ என்னால் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் பிளான் போட்டிருந்தோம். ஏன்னா நைட் டைமில் அதிகமாக சாப்பிட்டா அவ்வளோதாங்க, எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிரும். ஸோ அதனால தான் இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஒரு ஸ்லீப்பிங்கை போட்டாச்சு. ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா வெள்ளனே கிளம்பியாச்சு. எங்கன்னா எங்கள் ஊருக்கு தான். ஸோ இப்போ போனால் தாங்க மறுநாள் நான் வேலைக்கு போக முடியும். அதனால தான் ஆல்ரெடி ரெண்டு நாள் லீவ் கணக்காகி போச்சு. அதனால் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் போட்டு காலையிலே கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு பார்க்கும்போது பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அன்றைக்கி பௌர்ணமியா என்னன்னு தெரிலங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு நிலா பார்க்குறதுக்கேவும். காலையிலங்க காலையில் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இது மறுநாள் எடுத்ததுங்க. மறுநாள் ஆப்பிள் ஜூஸ் ஏதாவது குடிக்கலாம் அப்படின்ட்டு ஆப்பிள் வாங்கி வச்சு ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி ஜூஸ் இன்னைக்காவது போடலாம் அப்படின்ட்டு நானும் களத்தில் இறங்கிட்டேன். நாங்கள் எப்படியெல்லாம் போடுவோம் அப்படிங்கிறத ஒரு குட்டி வீடியோவாக நான் போட்டிருக்கேன். ஆல்ரெடி ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோவை தாண்டி பொறுமையாக நம்ம பார்க்கணும்ல, அதுக்காக இந்த இதை ஃபுல்லாக குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு மிக்சிலையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். பட் என்னென்னா நீங்கள் எப்பயுமே ஒரு தடவை பார்த்தீங்கன்னா அரைச்சிக்கோங்க. அது நல்லா அரைஞ்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் தண்ணியோ இல்லை பாலோ எதுனாலும் ஆட் பண்ணணும். நீங்கள் எல்லாத்தையும் முதலே ஆட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அரையவே அரையாது. அதை மட்டும் ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இது அனுபவம் பார்த்தீங்கன்னா எனக்கு இருக்குது. ஆர்வ கோளாறுல ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி தான் நான் பண்ணேன். ஸோ இதுக்கடுத்து ஆப்பிள்லாம் உள்ளே போட்டு ஜீனி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை ஸ்பூன் கிட்ட நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையானது போட்டுக்கோங்க, கம்மியாக போடணுன்னாலும் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. இதுக்கடுத்து நமக்கு என்ன வேலை, அரைக்கிறதா வேலை. ஸோ பொறுமையாக பார்த்தீங்கன்னா அரைச்சி முடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா பால் ஆட் பண்ணுங்க. மொத்தமாக பால் ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிங்கன்னா அது ஈஸியாக பார்த்தீங்கன்னா அது கூட சேர்ந்து அரைகிறதுக்கு நிறையாவே வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். ஸோ அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் நான். ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா பொறுமையாக பார்த்து பார்த்து அப்படியே பிச்சு பிச்சு ஊற்றிட்டு இருந்தேன் நான். இப்படி தான் எனக்கு பார்த்தீங்கன்னா மார்னிங் டயத்தில் போயிட்டு இருந்துச்சுங்க. ஏன்னா அதுக்கடுத்து வேலைக்கு கிளம்பணும், நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பாலெல்லாம் ஊற்றியாச்சு. பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ இது ஒரு ரெண்டாயிரம் அரைச்சோம்னா ஜூஸே ரெடி ஆயிரும். அதுக்கடுத்து என்ன, எனக்கு எங்கள் மம்மிக்கு மட்டும்தான் ரெண்டு டம்ளர் ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு ஊற்றியாச்சு. ஏன்னா தம்பி பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்காப்புல. ஸோ அதனால் நானும் என்னுடைய தாய் மட்டும் ஊற்றிட்டு அப்படியே குடிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அவ்வளோதாங்க, பொறுமையாக உட்காந்து குடிச்சிட்டு இருந்தேன். எனக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரிலாக்ஸாக இருந்துச்சு மார்னிங் டயத்தில். இந்த மாதிரி ஜூஸு இல்லைன்னா ஏதாவது குடித்தாதான் அந்த நாள் ஃபில்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் இருக்குங்க எனக்கு. அந்த நாள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகணும்னா எனக்கு பிடிச்ச விஷயங்கள் நிறையா இருக்குது. ஸோ அதில் ஒரு சில விஷயங்கள் பண்ணால் தான் அந்த நாள் ஃபில்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கடுத்து நானும் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டேன். அன்னைக்குன்னு பார்த்து சரியான மழைங்க, அடித்து ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிட்டு இருந்துச்சு. சரி சூடாக ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நானும் பார்த்தீங்கன்னா தேடி பார்த்தேன். பட் என்ன, நான் ஆனியன் தோசை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. என்னால் எங்கள் மம்மி பார்த்தீங்கன்னா அந்த நாளில் ஆனியன் தோசை தான் ஊற்றி கொடுத்தாங்க. ஸோ சாப்பிட்டு அப்படியே எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த டே இப்படி தாங்க போச்சு. உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And like and share comment பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நன்றி. டாடா பை.